கம்பையும் கேழ்வரகையும் வாங்கி நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதை மாவாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாவுலேருந்து தேவையான அளவு பவுடர் எடுத்துகிட்டு நல்லா வந்து கரைச்சிக்கோங்க. இந்த கரைச்ச இந்த பவுடரை வந்துட்டு நல்லா கொதிக்கிற பாலில் வந்துட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணி கஞ்சி மாதிரி நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். ஏன் நம்ம கொதிக்கிற பாலை இதை சேர்க்கணும் அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து இந்த கஞ்சை வந்து டைரெக்டாக நீங்கள் வச்சு அடுப்பில் தூக்கி வச்சிங்கன்னா கட்டி பிடிக்கும். பாலை நல்லா கொதிக்க விட்டு நம்ம இதில் சேர்த்தோம்னாக்கா உங்களுக்கு அடி பிடிக்காது, கட்டி பிடிக்காமல் ஈவனாக உங்களுக்கு அந்த கஞ்சி கன்சிஸ்டன்சி சூப்பராக வரும். ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு இந்த மாதிரி கடைகளில் வாங்கி குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி நம்ம கொடுக்குறத விட இந்த மாதிரி வீட்லேயே மாவு அரைச்சி வச்சுட்டு ஹெல்த் ட்ரிங்க் வந்துட்டு நம்ம வந்து குடிச்சோம்னாக்கா உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம இதில் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டு உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை நான் நாட்டு சர்க்கரை தான் எப்பயும் சேர்ப்பேன், நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. இதையே குழந்தைங்களுக்கு வந்து கூழ் மாதிரி கிண்டி சின்ன குழந்தைங்களா இருந்தால் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னாக்கா நல்ல போஷாக்காக இருக்கும். அவங்களுக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்துக்களும் இதில் இருக்குது. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸுக்கு எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.